வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி அமரர் APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragukal வாசிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் உள்ள விமானப்படை நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டாம் தேதியன்று ரேட்டோ இயக்க முறை வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது. வழக்கமாக ரெண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடுபாதையில் வட்டமிட்ட பிறகு உயரே கிளம்பும் அதிக திறன் வாய்ந்த சுகோய் பதினாறு ஜெட் விமானம் குறுகிய தூர ஆயிரத்தி இருநூறு மீட்டர் ஓட்டத்திற்கு பிறகு வானில் கிளம்பியது. சோதனை ஓட்டத்தில் அறுபத்தாறாவது ரேட்டோ மோட்டாரை பயன்படுத்தினோம். இந்த செயல் விளக்கத்தை ஏர் மார்ஷல் ஷிவ்தேவ் சிங்கும் பாதுகாப்பு அமைச்சரின் அப்போதைய அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பி டி நாக் சௌத்ரியும் பார்த்து கொண்டிருந்தார்கள். சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்நிய செலாவணி இந்த முயற்சியால் மிச்சமானது என்று சொல்லப்பட்டது. தொழிலதிபராகவும் விஞ்ஞானியாகவும் ஒருங்கே திகழ்ந்தவரின் தொலைநோக்கு திட்டம் கடைசியில் பலன் கொடுத்தது. இந்திய விண்வெளி ஆய்வு திட்டப் பணிகளை கவனிக்கும் பொறுப்பேற்று இன்கோஸ்பரின் தலைவராவதற்கு முன்பு வெற்றிகரமான பல தொழில் நிறுவனங்களை நிறுவியவர் பேராசிரியர் சாராபாய். தொழிலோடு சம்பந்தப்படாமல் தனித்து நடைபெறும் அறிவியல் ஆய்வுக்கு வெற்றி கிடைக்காது என்பதை அவர் அறிந்திருந்தார். Sarabhai chemicals, Sarabhai glass, Sarabhai Keishi limited, Sarabhai Merck limited, Sarabhai engineering group என்ற பல தொழிற்சாலைகளை அவர் நிறுவியிருந்தார். எண்ணெய் வித்துக்களிலிருந்து எண்ணெய் பிழிந்தெடுப்பதிலும் செயற்கை டிட்டர்ஜென்ட்டுகள் மற்றும் அழகு சாதன பொருட்களை உற்பத்தி செய்வதிலும் அவரது ஸ்வஸ்திக் ஆயில் மில்ஸ் லிமிடெட் நிறுவனம் முன்னோடியாக செயல்பட்டது. அவரது விறுவிறுப்பான நடவடிக்கையால் ஸ்டாண்டர்ட் ஃபார்மசியூட்டிக்கல்ஸ் லிமிடெட் நிறுவனம் அதிக அளவில் பெனிசிலினை உற்பத்தி செய்தது. அப்போதெல்லாம் விண்ணை முட்டும் விலை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து பெனிசிலினை இறக்குமதி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது ரேட்டோ நமது நாட்டிலேயே சுய தயாரிப்பாக உருவாகிவிட்ட நிலையில் அவரது லட்சியத்திற்கு புது பரிமாணமும் கிடைத்தது. இராணுவ தளவாட எந்திர பாகங்களையும் நாமே சொந்தமாக தயாரித்து பல கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை சேமித்திருக்கிறோம். ரேட்டோ இயக்க முறை சோதனையை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தினத்தில் இதை நினைத்து பார்த்தேன். சோதனை ஓட்ட செலவுகளையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக இந்த திட்டச் செலவு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் குறைவுதான். இந்திய ரேட்டோ ஒன்றை தயாரிக்க ஆகக்கூடிய செலவு பதினேழாயிரம் ரூபாய். ஆனால் முப்பத்தி மூவாயிரம் ரூபாய் விலை கொடுத்து ஒரு ரேட்டோவை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக நமது சொந்த ரேட்டோவை பயன்படுத்தி கொள்ள முடிந்தது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் எஸ்எல்வி திட்டப்பணி முழுவீச்சில் நடைபெற்றது. எல்லாவித துணை சாதனங்களும் வடிவமைக்கப்பட்டன. எந்தெந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது என்று முடிவானது. ஒவ்வொரு கட்ட செயல்முறையும் உருவாக்கப்பட்டது. பணி மையங்கள் தெரிவு செய்யப்பட்டன. தேவையான மனித ஆற்றலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பணி விவரப் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. திறமை வாய்ந்த நிர்வாக அமைப்பு முறை இல்லாதது மட்டுமே இந்த திட்டத்திற்கு முட்டுக்கட்டை போட்டது. இது ஒரு மெகா திட்டம். ஏராளமான பணி மையங்கள் இது தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டிருந்தன. ஒவ்வொரு மையமும் தனக்கே உரித்தான வேலைமுறை, நிர்வாக வழிமுறை என மாறுபட்ட பாணிகளில் செயல்பட்டு வந்தன. இப்படிப்பட்ட நடவடிக்கைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து எஸ்எல்வி திட்டத்தை நிர்வாகம் செய்வது பெரும் சவாலாக இருந்தது. டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் ஆலோசனை நடத்தி என்னை இந்த வேலைக்காக பேராசிரியர் தவான் தெரிவு செய்தார். எஸ்எல்வி திட்ட மேலாளராக என்னை நியமித்தார். வி எஸ்எஸ்சி இயக்குநரிடம் நான் நேரடியாக ரிப்போர்ட் செய்ய வேண்டும். நிர்வாகத்தை எப்படி நடத்தி செல்வது என்பது குறித்து ஒரு திட்டத்தை தயாரிப்பது தான் எனது முதல் வேலையாக அமைந்தது. கவாரிக்கர், முத்துநாயகம், குருப் போன்ற ஜாம்பவான்கள், ஈஸ்வரதாஸ், ஆராவமுதன், எஸ் சி குப்தா போன்ற அமைப்பாளர்கள் எல்லாம் இருக்கும்போது என்னை எப்படி இந்த பொறுப்புக்கு தெரிவு செய்தார்கள்? நான் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட முடியும்? இந்த சந்தேகங்களை டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் எடுத்துச் சொன்னேன். மற்றவர்களிடம் நான் கண்ட வலுவான அம்சங்களை என்னோடு ஒப்பிட்டு பார்ப்பதை விடுத்து அவர்களின் திறமைகளை மேலும் விரிவுபடுத்தும் முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் ஆலோசனை தந்தார். திட்டத்தின் வேகத்தை குறைக்கக்கூடிய அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று டாக்டர் பிரம்ம பிரகாஷ் என்னிடம் அறிவுரை கூறினார். இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ள பணிமையங்களின் முழு ஒத்துழைப்பை பெறுவதில் நெளிவு சுழிவுடன் செயல்பட வேண்டும் என்றும் சொன்னார். ஒவ்வொருவரும் வேலை செய்து எஸ்எல்வியின் ஒரு துண்டு பகுதியை உருவாக்கப் போகிறார்கள். முழுமையான எஸ்எல்வியை அடைவதற்காக நீங்கள் மற்றவர்களை நம்பியிருப்பது உங்களுடைய பொறுப்பு. ஏராளமானவர்களின் உதவியோடும் அவர்கள் மூலமாகவும் தான் எஸ்எல்வி லட்சியம் கைகூடும். அதற்கு அசாத்தியமான சகிப்புத்தன்மையும் பொறுமையும் உங்களுக்கு தேவைப்படும் என்று அவர் பக்குவமாக விளக்கினார். நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உள்ள வேறுபாட்டை புனித குரானிலிருந்து என் தந்தை எனக்கு வழக்கமாக வாசித்து காட்டுவது என் நினைவுக்கு வந்தது. உங்கள் முன்னே நடமாடி திரிவதற்காக எந்த தேவதூதரையும் நாங்கள் அனுப்பவில்லை. ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையாக நடந்து கொள்வதை வைத்துத்தான் உங்களை சோதிக்கிறோம். அதற்கு கூட உங்களிடம் பொறுமை இல்லையா? இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் அடிக்கடி முரண்பாடுகள் முளைக்கும் என்பதை அறிந்திருந்தேன். அணித்தலைவராக பொறுப்பேற்கிறவர்கள் பின்வரும் இரண்டு வழிமுறைகளில் ஏதாவது ஒன்றை தங்கள் பணியாக கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு மேற்கொண்டுள்ள பணிதான் மிகவும் முக்கியமான உந்து சக்தி. வேறு சிலருக்கோ வேலையில் ஈடுபடும் பணியாளர்கள் தான் பிரதானம். இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்ட அல்லது அப்பாற்பட்ட இன்னும் பலரும் உண்டு. வேலையிலோ அல்லது வேலை செய்பவர்கள் மீதோ ஈடுபாடு இல்லாதவர்களை தவிர்த்து விடுவது என்று முடிவு செய்தேன். இந்த இரண்டு நிலைகளில் ஏதாவது ஒன்றில் மட்டும் யாரும் ஈடுபாடு கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானித்து கொண்டேன். பணியும் பணியாளர்களும் ஒன்றாக சங்கமித்திருக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அதை மேம்படுத்துவதிலும் உறுதியாக இருந்தேன். எனது அணியில் தங்களை ஒரு குழுவாக பாவித்துக் கொள்வதும், குழு உறுப்பினர் ஒவ்வொருவரும் தனது சக உறுப்பினர்களின் ஆற்றலை மேம்படுத்துவதற்காக பாடுபடுவதும், ஒன்றாக இணைந்து செயல்படும் சந்தோஷ களிப்பை அனுபவித்து மகிழ்வதும் கற்பனை காட்சிகளாக என் மனத்திரையில் விரிந்தன. வடிவமைப்பு எஸ்எல்வி த்ரீ என்ற தர நிர்ணயம் செய்யப்பட்ட எஸ்எல்வி அமைப்பு முறையை உருவாக்கி இயங்க வைப்பது, பூமியைச் சுற்றி நானூறு கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் நாற்பது கிலோ செயற்கைக்கோளை ஏவும் குறிக்கோளை வெற்றிகரமாகவும் விரைவாகவும் நிறைவேற்றுவது என்பவைதான் எஸ்எல்வி திட்டத்தின் பிரதான நோக்கங்கள். அடிப்படை திட்ட குறிக்கோள்களை சில முக்கிய பிரிவுகளாக பிரித்து கொண்டேன். அதில் ஒன்று, ராக்கெட்டுக்கு தேவையான நான்கு கட்ட மோட்டார்களை உருவாக்குவது.
அதில் சில சிக்கலான பிரச்சனைகள் தோன்றின. எட்டு புள்ளி ஆறு டன் எரிபொருளை கொண்டு அந்த ராக்கெட் மோட்டாரை உருவாக்க வேண்டியிருந்தது. அத்துடன் அந்த மோட்டார் ராக்கெட்டை செலுத்தும் பாதையில் அதிக தூரத்திற்கு அதை எடுத்துச் செல்லக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ராக்கெட்டை கட்டுப்படுத்துவதும் அதற்கு வழிகாட்டுவதும் இன்னொரு முக்கிய வேலை. இதற்கு மூன்று விதமான கட்டுப்பாட்டு சாதனங்கள் பயன்படுத்தப்பட்டன. ராக்கெட் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அது செயல்படும் தன்மைகளை கட்டுப்படுத்தி அதை அளவிட்டு அதன் மூலம் திருத்தங்களை செய்ய வேண்டியதும் முக்கியமாக இருந்தது. இன்னொரு மிக முக்கியமான வேலையும் காத்திருந்தது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஷார் மையத்தில் ராக்கெட் ஏவுவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் திட்டமிட்டு குறித்த காலத்திற்குள் செய்து முடிக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மார்ச் மாதத்துக்குள், அதாவது அறுபத்தி நாலு மாதங்களுக்குள் இந்த அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று காலவரையறை நிர்ணயித்திருந்தோம். தீர்மானிக்கப்பட்ட கொள்கை முடிவுகளின் வரையறைக்கு உட்பட்டும் அங்கீகரிக்கப்பட்ட நிர்வாக திட்டம் மற்றும் திட்ட அறிக்கையின்படியும் திட்ட அமலாக்கத்தை நிறைவேற்றும் பொறுப்பை நான் ஏற்றேன். விஎஸ்எஸ்சி இயக்குனர் எனக்கு வழங்கியுள்ள அதிகாரத்தின் துணையோடும் நிதி ஒதுக்கீடு வரம்புக்குள்ளும் நான் செயல்பட வேண்டியிருந்தது. ராக்கெட் மோட்டார்கள், தேவையான பொருட்கள் மற்றும் ஃபேப்ரிகேஷன், கட்டுப்பாடு மற்றும் வழிகாட்டுதல், எலக்ட்ரானிக்ஸ், விண்ணில் ஏவுதல் போன்ற நுணுக்கமான முக்கிய விஷயங்களில் எனக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நான்கு திட்ட ஆலோசனை குழுக்களை டாக்டர் பிரம்ம பிரகாஷ் அமைத்து கொடுத்தார். T S Rane, Muthunayagam, T S Prahladan, A R Acharya, S C Gupta மற்றும் சி எல் அம்பராவ் போன்ற தலைசிறந்த விஞ்ஞானிகளின் வழிகாட்டுதலும் எனக்கு தடையில்லாமல் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. புனித குரான் சொல்கிறது, உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு பல தீர்க்க தரிசனங்களை காண்பித்துள்ளோம், நல்ல மனிதர்களுக்கு அறிவுரையும் வழங்கியுள்ளோம். அசாதாரண திறமை வாய்ந்த இவர்களின் ஞானத்தையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒளியின் ஒளியாக அல்லாஹ் இருக்கிறார். தமக்கு விருப்பமானவர்களை தம் ஒளியின் மூலம் அல்லாஹ் வழிநடத்துகிறார். அல்லாஹ் எல்லாம் அறிந்தவர். திட்ட நிர்வாக குழு, ஒருங்கிணைப்பு மற்றும் பறக்கும் விதத்தை சோதிக்கும் குழு, துணை சாதனங்கள் வளர்ச்சி குழு என மூன்று பிரிவுகளை ஏற்படுத்தி திட்டப்பணிகளை பகிர்ந்து கொண்டு செயல்பட்டோம். எஸ்எல்வி த்ரீ சம்பந்தமான எல்லா விதமான அலுவல்களையும் கவனித்துக் கொள்வது முதல் பிரிவின் பொறுப்பு. அதாவது நிர்வாகம், திட்டமிடுதல் மற்றும் மதிப்பிடல் உள்ளிட்ட திட்ட நிர்வாகம், துணை சாதனங்களுக்கான வரையறைகள், தேவையான பொருட்கள் ஏற்பாடு, ஃபேப்ரிகேஷன், தர உறுதி மற்றும் கட்டுப்பாடு என்பதெல்லாம் சரியாக நடைபெறுகிறதா என்று இது கவனித்துக் கொண்டது. ஒருங்கிணைப்பு மற்றும் எஸ்எல்வி த்ரீ விண்பயண சோதனைக்கான வசதிகளை ஏற்படுத்தி தருவது மற்றும் ராக்கெட்டின் எந்திரங்கள் மற்றும் காற்று இயக்க ரீதியிலான பிரச்சினைகள் அனைத்தையும் ஆய்வு செய்வது ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை குழுவின் பொறுப்பு. விஎஸ்எஸ்சியின் பல்வேறு துறைகளுடன் கலந்து ஆலோசித்து பல்வேறு துணை சாதனங்களை உருவாக்குவதில் ஏற்படும் தொழில்நுட்ப பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது மூன்றாவது குழுவான துணை சாதனங்கள் வளர்ச்சி குழுவின் பொறுப்பு. எஸ்எல்வி த்ரீ திட்டத்திற்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு பொறியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தேவைப்படுவார்கள் என்று கணித்திருந்தேன். ஆனால் ஐம்பது பேர் மட்டுமே எனக்கு கிடைத்தார்கள். கூட்டு முயற்சி என்ற மந்திரசக்தி கிடைக்காமல் போயிருந்தால் ஒட்டுமொத்த திட்டமும் ஏட்டுச் சுரைக்காயாகவே போயிருந்திருக்கும். M S R Dev, G Mahadevan Nair, S Srinivasan, U S Singh, Sundarrajan, Abdul Majeed, Vedaprakash Chandlas, நம்பூதிரி, சசிகுமார் மற்றும் சிவதாணு பிள்ளை போன்ற இளம் விஞ்ஞானிகள் தங்களுக்கான சுய அடிப்படை விதிமுறைகளை வகுத்து கொண்டு செயல்பட்டார்கள். ஒரு குழுவாக இணைந்து திறம்பட பணியாற்றுவதற்கும் தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் அபாரமான பலன்களை அடைவதற்கும் இந்த விதிமுறைகள் கை கொடுத்தன. தங்களது வெற்றிகளை ஒன்றாக கொண்டாடி மகிழ்வதும் இந்த இளம் அணியின் வழக்கம். பரஸ்பரம் பாராட்டிக் கொள்வதிலும் ஓர் அமைப்பு போல செயல்பட்டார்கள். இதனால் மன உறுதி கூடியது. தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வளர்ந்தது. கடுமையான உழைப்புக்கு பிறகு தங்களுக்கு புத்துணர்வு ஊட்டிக்கொள்ளவும் அவர்களால் முடிந்தது. எஸ்எல்வி த்ரீ திட்டக்குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் அவரவர் துறையில் ஒரு நிபுணர். எனவே ஒவ்வொருவருக்கும் குறுக்கீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட விரும்புவது இயல்பு. இப்படிப்பட்ட நிபுணர்களை நிர்வாகம் செய்து வழிநடத்தும் குழு தலைவர் கயிற்றின் மேல் நடப்பது போல் கவனமாக செயல்பட வேண்டும். எதையும் குழுவினர் விருப்பப்படி செயல்பட விடுவது, எல்லாவற்றிலும் தலையிடுவது என்ற இரண்டு நிலைகளுக்கும் இடைப்பட்ட ஒரு அணுகுமுறையை குழு தலைவர் லாவகமாக கையாள வேண்டும். உறுப்பினர்களின் வேலையில் தொடர்ந்து தீவிர அக்கறை செலுத்துவது ஒரு அணுகுமுறை. ஒரு தலைவர் இந்த பாணியிலேயே அதிக நாட்டம் கொண்டு செயல்பட்டால் அவர் குறுக்கிடுபவராகவும் தொல்லை தருபவராகவும் கருதப்படுவார். உறுப்பினர்கள் அந்த வேலைக்கு பொருத்தமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் சுதந்திரமான செயல்பாட்டுக்கு மதிப்பளித்து அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் பொறுப்பிலேயே அந்த வேலையை விட்டுவிடுவது இன்னொரு அணுகுமுறை. இப்படிப்பட்ட பாணியை இம்மி பிசகாமல் பின்பற்றும் ஒரு தலைவர் தமது பொறுப்பை தட்டி கழிப்பவராகவும் பணியில் அக்கறை இல்லாதவராகவும் கருதப்படுவார். எஸ்எல்வி த்ரீ அணி உறுப்பினர்கள் இன்று உயர்ந்த நிலையை எட்டி தேசத்துக்கு தனிப்பெருமை சேர்க்கும் தலைசிறந்த சில திட்டங்களுக்கு தலைமையேற்றிருக்கிறார்கள். மேம்படுத்தப்பட்ட S L V augmented satellite launch vehicle A S L V திட்டத்தின் தலைவராக எம் எஸ் ஆர் தேவ் உயர்ந்திருக்கிறார். போலார் செயற்கைக்கோள் ஏவுகலம் polar satellite launch vehicle P S L V திட்ட தலைவராக மாதவன் நாயர் பொறுப்பேற்றிருக்கிறார். சந்துலாசும் சிவதாணு பிள்ளையும் டிஆர்டிஓ தலைமை அலுவலகத்தின் முதன்மை கட்டுப்பாட்டு அதிகாரிகளாக முக்கிய பங்கேற்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் சளைக்காத கடும் உழைப்பாலும் எந்த தடை வந்தாலும் தளராத மலை போன்ற மன உறுதியாலும் இன்று சிகரத்தை எட்டியிருக்கிறார்கள். அணி ஈடு இணையே இல்லாத ஒரு அற்புதமான அணி.